Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். ஒரு நிமிடம் பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது, காலங்கள் மாறும்போது நேரங்கள் மாறும்போது தீர்ப்புகளும் மாறும் அப்படிங்கிறது தான், நியாயங்களும் மாறும் அப்படிங்கிறது தான். நேத்து வரைக்கும் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கல பாத்தீங்களா? கமலஹாசன் ரியல் தக் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ் தான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவருக்கு சப்போர்ட் பண்ணாதவங்களை திட்டிட்டு இருந்தாங்க. பாருங்க, அவருக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அப்படியே டோட்டலா தலைகீழ மாறிடுச்சு நிலைமை. தக் லைஃப் ரிலீஸ் ஆனதும் படம் நல்லாவே ஓடலை, நல்லாவே இல்லை, இது ஓடவே ஓடாது, அதனாலதான் இதை ஓட வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கான்ட்ரவர்சியை கமலா ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா? ஆக்சுவலா அந்த பிரச்சனை நடந்த இடத்துலயும் நாம இல்லை. இது வந்து மொழி சார்ந்து நம்ம அவங்களுக்கு ஆதரிக்கலாம், ஆதரிக்காம இருக்கலாம், ஆதரவு தரலாம், தராம இருக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம். ஆனா தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் ஒருத்தங்க பிரச்சனையை எடுத்துட்டு வந்து நடுத்தெருவுல போட்டு அதை நார் நாரா கிழிச்சு அதுல பாக்குற காசை பார்த்துட்டு திரும்பியும் அந்த பிரச்சனைய எவ்வளவு நார் நாரா கிழிக்க முடியுமோ அத்தனை விதமா கிழிச்சு அதுல ஒரு நாலு காசை பார்த்து அப்புறம் அடுத்த பிரச்சனை வந்தது அதை தூக்கி போட்டுட்டு இன்னொரு பிரச்சனைய பேசுறது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியல. நமக்கு தேவையில்லாத விஷயங்களை பேசாம இருந்தாவே நாட்டுல பிரச்சனை பாதி குறையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, நான் தக் லைஃப் படத்தை பத்தி நாளை காலை உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன். அதாவது ரிவ்யூனா சினிமா ரசிகையாக என்னுடைய பார்வையில் தக் லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு பல விதமான விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. இருந்தாலும் சாய் சுதாவின் பார்வையில் எப்படி இருந்துச்சு தக் லைஃப்னு காலையில் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.